நாமக்கல் மாவட்ட நாம் தமிழர் கட்சி முன்னாள் மாவட்ட செயலாளராக இருந்தேன். கடந்த சட்டக்கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இருந்தே வந்து நாங்கள் ஈழப் போராட்டம் இந்த மாதிரி இதில் வந்து அதிகமாக கவனம் செலுத்திக்கிட்டு இருந்தோம். இப்போ நடுவில் ஈழப்போர் உச்சத்தில் இருக்கும்போது எந்த அரசியல் கட்சியுமே எங்களுக்கு கை கொடுக்காதனால நாங்கள் வந்து 2009 நாம் தமிழர் கட்சி எல்லாரும் சேர்ந்து நான், சீமான் அண்ணன், மரியாதைக்குரிய அன்பு நண்பர் ராஜீவ்காந்தி எல்லாருமே சேர்ந்து ஆரம்பித்தோம். இப்போ காலப்போக்கில் கொஞ்ச நாள் போக போக என்ன ஆகுதுன்னா, கட்சி எந்த நோக்கத்துக்காக ஆரம்பிச்சதோ அந்த நோக்கத்தை தாண்டி போயிட்டுருக்கு. நம்ம தலைமைக்கு எவ்வளோ தூரம் சொல்லியும் அதை வந்து யாரும் செவிமடுத்து எதுவுமே கொண்டு போகல. நம்ம இவ்வளோ நாளாக பொருளாதார உதவி செஞ்சு கட்சியில் பணம் நிறையா செலவு பண்ணி பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம், போராட்டம் எல்லாமே செஞ்சு கட்சியை 15 வருஷமாக வளர்த்திக்கிட்டு இருந்தோம். இவ்வளோ நாள் இது பண்ணியும் இனிமேட்டு தலைமையில் வந்து எந்த ஒரு மரியாதையும் எதுவும் இல்லை, சுயமரியாதை இல்லை. பிடிச்சா இருங்க, இல்லைன்னா விலகி போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுனால நாங்கள் வந்து நான் உட்பட மகளிர் பாசறை, மாணவர் பாசறை, இளைஞர் பாசறை செயலாளர் ஆகியோர் அனைவரும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து இன்றிலிருந்து விலகுகிறோம்.